தமிழக அரசியல் சூழல் மிகவும் பதட்டமானதா இருக்கு. ஒரு பக்கம் மும்மொழி கொள்கையை எப்படியாவது கொண்டு வந்து தமிழ்நாட்டில் செலுத்திடலாம், இந்தியை மறைமுகமாக தமிழ்நாட்டில் அமல்படுத்திடலாம், கட்டாயப்படுத்திடலாம் அப்படின்னு ஒன்றிய பாஜக அரசாங்கம் ஒரு பக்கம் செயல்படுது. இன்னொரு பக்கம் தொகுதி வரையறை என்கிற பேர்ல தமிழ்நாட்டில் இருக்கிற முப்பத்தொன்பது நாடாளுமன்ற தொகுதியில தொகுதியினுடைய எண்ணிக்கையை குறைப்பதற்கு மக்கள் தொகை அடிப்படையில் நாங்கள் வேலை செய்ய போறோம் அப்படின்னு அது ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கு. இப்போ அதுக்கு அனைத்து கட்சி கூட்டம் அப்படின்னு போட்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அதை தடுப்பதற்காக எல்லாத்தையும் ஒன்று சேர்ந்து வாங்க, நம்ம பேசி ஒரு முடிவுக்கு வருவோம் அப்படின்னு எல்லாத்தையும் கூப்பிட்டிருந்தார். இப்படி மும்மொழி கொள்கையும் இந்த நாடாளுமன்ற இது உறுப்பினருடைய எண்ணிக்கை இது ரெண்டும் ஒரே நேரத்தில் அரசியலாக்கப்பட வேண்டிய அவசியம் ஏன் வந்துச்சு? இந்தியை தமிழ்நாட்டில் ஏற்றுக்க மாட்டோம், இங்கு வந்து இருமொழி கொள்கை தான் இருக்கும், மூன்றாவது மொழியாக நாங்கள் விருப்பப்பட்ட மொழியை நாங்கள் படிப்போம், அது இந்தியா இருக்கலாம், மலையாளமா இருக்கலாம், கன்னடமா இருக்கலாம், தெலுங்கா இருக்கலாம், எந்த மொழியா வேணாலும் இருக்கலாம், இந்திய மொழிகளில் எந்த மொழியா இருக்கலாம், இல்லை வெளிநாடுகளில் இருக்கிற மொழிகளில் எந்த மொழியா வேணாலும் இருக்கலாம் அப்படிங்கிறதுல தமிழ்நாடு உறுதியாக இருக்கு. இருமொழி கொள்கை தான். Tamil ஐ வந்து நாங்கள் படிக்கிறோம், அதே போல ஆங்கிலம் நாங்கள் கற்றுக்கிறோம், மற்றபடி எங்களுக்கு எந்த மொழியும் தேவையில்லை அப்படிங்கிறதுல திமுக உறுதியா இருக்கோ இல்லையோ தமிழ்நாட்டு மக்கள் அதுல உறுதியா இருக்காங்க. அப்ப ஹிந்தியை எப்படியாவது வலுக்கட்டாயமாக திணிக்கணும் அப்படின்னு கடந்த காலங்களில் இந்த ஒன்றிய பாஜக அரசாங்கம் செஞ்சதை தான் இன்னைக்கு திமுகவும் அதை அப்படியே கடைபிடிக்குது. அனைத்தவர்களுக்கும் அசுரனின் வணக்கம். இவ்வளவு நாள் பாஜக காரங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா ஹிந்தியை நேரடியாக திணிக்கணும். அது பாஜக மட்டும் இல்ல, காங்கிரசுடைய நிலைப்பாடும் அதே நிலைப்பாடு தான். எப்படியாவது ஹிந்தியை இந்தியாவில் கொண்டு வந்துடணும், அலுவல் மொழியாக ஹிந்தியை கொண்டு வந்துடணும். அதை வந்து பிஜேபி ரொம்ப மூர்க்கமாக செய்வாங்க, காங்கிரஸ் ரொம்ப சைலண்டாக செய்வாங்க. அப்படி பிஜேபி தமிழ்நாட்டில் ஹிந்தியை எப்படியாவது புகுத்திரணும் அப்படின்ற அடிப்படையில் ஹிந்திக்காரர்களை கொண்டு வந்து புகுத்த ஆரம்பிச்சாங்க. ஹிந்தியை நேரடியாக நீங்க படிக்க சொன்னா தானே முடியாதும்பிங்க. ஹிந்தி எல்லாம் எட்நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக வந்த மொழி. அந்த மொழியை ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த எங்களுடைய தாய்மொழி Tamil ஐ விட்டுட்டு அந்த ஹிந்தியை கற்றுக்க வேண்டிய அவசியம் ஏன் வருது? அப்படி ஒன்றும் தேவையில்லை அப்படின்னு தமிழர்கள் வெகுண்டெழுந்து போராடுவாங்க. குறிப்பா தெரிஞ்சுக்கங்க, தமிழர்கள் போராடுவாங்க, திராவிடர்கள் போராடுவாங்களா? போராட மாட்டாங்க. திராவிடர்களுடைய நோக்கம் என்ன? இங்கு ஹிந்தி திணிப்பை பாஜக கொண்டு வருது, இங்கு ஹிந்தியை கட்டாயப்படுத்துகிறார்கள், இங்கு Tamil வாழ வேண்டும் என்றால் திராவிடர்கள் ஆள வேண்டும் அப்படின்னு ஒரு பொய்யான போலியான பிம்பத்தை கட்டமைத்து அதன் மூலியமாக தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றி ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறது மட்டும்தான் திராவிடத்துடைய வேலை. இதுக்கு பல சான்றுகள் இருக்கு. திமுக நடத்துகின்ற, திமுக நிர்வாகிகள் நடத்துகின்ற பள்ளிக்கூடங்கள்ல ஹிந்தி கட்டாய பாடமா இருக்கு. கேட்டால் அது சிபிஎஸ்இ பாடத்திட்டம், அது மத்திய அரசினுடைய பாடக்கொள்கை, அதனால அதுல ஹிந்தியை வச்சிருக்கிறோம். நீ மானரோசம் உள்ளவன், நீ சோத்துல உப்பு போட்டு திங்கிறவன், Tamil மொழியை தன் உயிருக்கு நிகராக நேசிக்கக்கூடிய திமுக காரங்க எப்படி உங்க பள்ளிக்கூடத்துல நீங்க ஹிந்தி அனுமதிக்கிறீங்க? அப்ப மறைமுகமாக பாஜகவுக்கு ஆதரவு வேலையை இங்கு செஞ்சுட்டு ஆனால் மக்களை ஏமாத்துறது. இதை மட்டும் வச்சு நாங்க சொல்லல. இன்னைக்கு நீங்கள் திராவிடர்கள்னு சொல்லக்கூடிய ஆந்திர மாநிலத்தை சார்ந்தவர்கள், திரு சந்திரபாபு நாயுடு அவர்கள் இன்னைக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்திருக்காரு. என்ன கொடுத்திருக்காரு அப்படின்னா, மூணு மொழி இல்லை, நாங்கள் பத்து மொழி கூட படிப்போம், தாய்மொழி படிப்போம், அது எங்களுடைய அறிவு வளர நாங்கள் பத்து மொழிகள் கூட நாங்கள் படிப்போம், அது நாங்கள் பணிபுரிய ஏதுவாக இருக்கும். இந்த திராவிட நாடு கோட்பாடு, திராவிடம் திராவிடம்னு இத்தனை ஆண்டு காலம் மக்களை ஏமாத்துனீங்களே, அந்த திராவிட தலைவர்களில் ஒருத்தராக கூட உங்களால் சமாதானப்படுத்த முடியல. தாய்மொழி பற்றை அல்லது இந்தி திணிப்பை எதிர்த்து அவரை கூட உங்களால் பேச வைக்க முடியல. அவர்கிட்ட போய் உங்களுடைய ஆதிக்கத்தை, நாமெல்லாம் திராவிடர்கள், பெரியார் சொல்லி கொடுத்தது போல, அண்ணா சொன்னது போல, அண்ணா கண்ட கனவு போல, இது திராவிட நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, தமிழ்நாடு, துளு பேசக்கூடிய மக்கள், இவங்க எல்லாரும் சேர்ந்தவர்கள் திராவிடர்கள். நாம இந்திய ஒரு பொழுதும் ஏற்றுக்க கூடாது, வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறதுன்னு நம்மை முழுக்க முழுக்க மத்திய ஒன்றிய அரசாங்கம் வஞ்சிச்சுக்கிட்டே இருக்கு. அதனால நாம் திராவிடர்கள்லாம் ஒன்று சேர்ந்து நிற்போம்னு ஏன் உங்களால பேச முடியல? அப்ப தெலுங்கர்களுடைய திராவிடர்களுடைய நிலைப்பாடு என்ன? எந்த மொழியும் கத்துக்கலாம், எதுக்கு? அடுத்தவனை ஏச்சு பொழைக்கிறது, அடுத்தவனை ஏமாத்தி பொழைக்கிறது. அப்படித்தானே பழமொழி சொல்லும் பொழுது, தமிழை பார்த்து படிக்கும் போது, Tamil மொழியில பேசும் பொழுது ஐயா ஸ்டாலினுக்கு நாக்கு பிறழுது, கற்பிக்கப்படுது அப்படிங்கிறதுக்கு பதிலாக கற்பழிக்கப்படுதுன்னு படிக்கிறாரு. சங்கிலி பருப்பு தாலி அரிப்புன்னு பேசுறாரு. ஆனால் அவருடைய தாய்மொழி தெலுங்குல ஒரு பழமொழி சொல்லும் பொழுது அவ்வளவு தெளிவா சொல்றாரு. பேரு பெத்த பேரு தாக நீர் லேது அப்படின்னு தெளிவா பேசுறாரு. அப்ப என்ன அர்த்தம்? உங்களுடைய தாய்மொழி தெலுங்கை நீங்கள் பற்றோடு நேசிக்கிறீங்க, எங்கள் தாய்மொழி தமிழை குப்பையில போட்டு மிதிக்கிறீங்க. அது தெலுங்கர்கள், அது இருக்க திராவிடர்கள் இவங்களாக இருந்தாலும் சரி, வடமாநிலத்தில் இருக்க ஹிந்திக்காரங்களாக இருந்தாலும் சரி. சரி, இதுதான் ஒரு பக்கம் இருக்கு. ஹிந்தியை வேற எந்த இடத்துலையும் திணிக்க முடியாது, தமிழ்நாட்டு மக்கள் ஹிந்தியை எதிர்ப்பாங்க அப்படின்னு ஒரு பக்கம் இருக்கும் பொழுது, அரசு அலுவலகம் வெளியிடுகின்ற, இந்திய தேர்தல் ஆணையம் வெளியிடுகின்ற வாக்காளர் பட்டியலில் இன்னைக்கு ஹிந்தி வந்துருச்சு. அவன் ஹிந்திக்காரனை திணிச்சு பார்த்தான். இன்னைக்கு நீங்க போய் பாருங்க, கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், சென்னையில சவுக்கார்பேட்டை, இந்த மாதிரி பகுதிகள் எல்லாம் முழுக்க முழுக்க வடமாநிலத்தினுடைய ஆதிக்கம். இது இல்லாம இப்ப வேலூர்ல பேரணியெல்லாம் நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த இதுக்கு நம்ம அப்புறமா வருவோம். அப்ப முழுக்க ஹிந்திக்காரர்களை திணித்து அதன் மூலியமாக ஹிந்தியை இங்க வளர்த்தரலாம். கிட்டத்தட்ட ஒன்றரை கோடிக்கும் மேற்பட்ட ஹிந்திக்காரர்களை தமிழ்நாட்டில் மறைமுகமாக பாரதிய ஜனதா கட்சி கொண்டு வந்து இறக்கி இருக்கு. அப்ப அதை தடுத்து நிறுத்துறதுக்கு இந்த Tamil பற்றாளர்கள்னு சொல்லக்கூடிய திராவிட திருவாளர்கள் இன்னர் லைன் பர்மிட்டுங்கிறத கொண்டு வந்தீங்களா? எதுக்காக வடமாநிலத்தவர் ஹிந்தி பேசக்கூடியவர்கள் இங்க வர்றீங்க? annamalai போன்றவர்கள், அண்ணன் எல் முருகன் போன்றவர்கள், அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் போன்றவர்கள், கும்மிடி பூண்டியை தாண்டி போயிட்டீங்கன்னா உங்களுக்கு ஹிந்தி கட்டாயம் வேணும். எதுக்காக எங்களுக்கு ஹிந்தி வேணும்? ஹிந்திக்காரனே இங்க வந்து தான் பானிபூரி விற்கிறான். நீங்கள் வட மாநிலங்கள்ல எங்கேயாவது தமிழர்கள் ஒட்டுமொத்தமாக போய் செங்கல் சூளையில வேலை பார்க்குறாங்க, தமிழர்கள் ஒட்டுமொத்தமாக போய் பெயிண்டிங் கான்ட்ராக்ட் எடுத்து வேலை பார்க்குறாங்க, தமிழர்கள் ஒட்டுமொத்தமாக பாலம் கான்ட்ராக்ட் எடுத்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க, தமிழர்கள் மொத்தமாக ஒரு தனியார் கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க. அப்படி எங்கேயாவது வட மாநிலத்தில் இருக்கா நாங்கள் ஹிந்தி கட்டாயம் படிச்சே ஆகணும்னு? அப்படி இல்லை.
தொழில் வளர்ச்சியையும் வேலை வாய்ப்பையும் தமிழ்நாட்டில் அதிகமாக உற்பத்தி பண்ணணும், ஏற்பாடு செய்யணும். இங்கே ஏற்கனவே குறைபாடு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்றோம். அது தமிழர்களுக்கு குறைபாடாக இருக்குது. ஆனால் வட மாநிலத்தவருக்கு இங்கே அதிகமாக வேலைகள் கொடுக்கப்படுது. அப்படி ஹிந்திக்காரனை திணிச்சு அவன்கிட்ட பேசுறதுக்காகவாது நீங்க ஹிந்தி படிக்கணும்னு வித்தியாசமா திணிச்சு பார்த்தாங்க. அது நடக்கலைன்னு உடனே இந்திய தேர்தல் ஆணையம் வெளியிடுகின்ற வாக்காளர் பட்டியல் இருக்குல்ல, அந்த பட்டியல்ல ஹிந்தியை வித்தியாசமா திணிக்க ஆரம்பிச்சிருக்குது இந்த ஒன்றிய அரசாங்கம். ஹிந்தியை போய் போர்டில் இருக்கிற ஹிந்தியை அழிக்க தெரிந்த திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தல் ஆணையத்திலிருந்து வரக்கூடிய அந்த வாக்காளர் பட்டியல், நீங்க வந்து பெரிய கட்சி, ஒரு கோடி பேர் இருக்கக்கூடிய கட்சி, தமிழ்நாட்டில் நம்பர் ஒன் கட்சி, உங்க கட்சிக்கு அந்த வாக்காளர் பட்டியல் கொடுத்துருப்பாங்களே, அதுல எப்படி ஹிந்தி வந்துச்சுன்னு ஏன் நீங்க கேள்வி கேட்கல? திமுக இதுவரை இந்த நொடி வரை வாய் திறக்கல. செய்தித்தாள்கள்ல வெளியே வந்துருச்சு. திருச்சியில இருக்கிற ஸ்ரீரங்கம் தொகுதியில ஒரு பூத்துல ஒருத்தருடைய தகப்பனார் பேரு ஹிந்தியில அச்சிடப்பட்டிருக்கு. அவர் பேர் தமிழ்ல இருக்கு, அட்ரஸ் தமிழ்ல இருக்குது, மற்றதெல்லாம் சரியா இருக்குது, ஆனா அப்பா பேர் மட்டும் ஹிந்தியில இருக்கு. அதே போல இன்னொரு வாக்ககத்துல அதே ஸ்ரீரங்கம் தொகுதியில அவருடைய பேரு, அவங்களுடைய தகப்பனார் பேரு அல்லது மற்ற எல்லா டேட்டாவும் ஹிந்தியில இருக்கு. இது டைப்புக்கு டைப் எரரு, இது டைப்போ எரர் அப்படிலாம் சொல்ல முடியாது. இது வந்து ஒரு டெக்னிக்கல் எரர் ஆயிடுச்சு அப்படி சொல்ல முடியாது. வலுக்கட்டாயமாக தெரிந்தே இந்த தவறை சில பேர் செஞ்சிருக்கிறாங்க. இப்ப இதற்கு நீங்கள் என்ன முடிவெடுக்க போறீங்க? இதுக்கு திமுக முடிவெடுக்குமா? எலெக்ஷன் கமிஷன்ட்ட போய், தேர்தல் ஆணையத்திட்ட போய் சண்டை போடுமா? எங்கள் தாய்மொழியை நீங்கள் அசிங்கப்படுத்தி ஹிந்தியை வந்து புகுத்திருக்கீங்க அப்படின்னு நீங்க பேசுவீங்களா? பேசுறா தேர்தல் ஆணையம் ஒரு கேள்வி கேட்கும். கடந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் வாக்காளர்கள் ஹிந்திக்காரங்க அதிகமாக இருக்கிற பகுதிகளில் நீங்க திமுக போய் ஓட்டு கேட்குது. எப்படி ஓட்டு கேட்குது? ஹிந்தியில நோட்டீஸ் அடிச்சு அந்த நோட்டீஸை கொண்டு போய் கொடுத்து ஹிந்திக்காரர்கள்ட்ட நீங்க ஓட்டு வாங்குறீங்க. ஹிந்திக்காரனுக்கு எப்படி இங்க ஓட்டு மாறுச்சு? இந்த கேள்விக்கு திமுக பதில் சொல்லுமா? ஹிந்திக்காரன் எதற்காக தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல்ல, தமிழ்நாட்டில் ஈரோடு கிழக்குல இருக்கிற தொகுதியில யாரு சட்டமன்ற உறுப்பினராக வரணும் அப்படிங்கிற தேர்ந்தெடுக்கிற அதிகாரத்துக்கு அவனுக்கு யாரு கொடுத்தது? நமக்கு அந்த மாதிரி இருக்குதா? தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க இடம்பெயர்ந்து போறாங்க, வேலைக்காக போறாங்க அப்படின்னா அங்க நம்மளால வாக்கு செலுத்த முடியுதா? இல்லை நம்ம வந்து அங்க அதிகாரத்தை தேர்வு செய்ய முடியுதா? குறைந்தபட்சம் கர்நாடகாவில் ஒரு கோடி பேர் தமிழர்கள் இருக்கிறோம். அங்க சட்டமன்ற உறுப்பினராக ஒரு தமிழன் வரணும் அப்படின்னு நாம தமிழர்களுக்கு வாக்கு செலுத்தி அவரை வெல்ல வைக்க முடியுமா? தமிழன் கர்நாடகாவில் நின்னா விட்டுருவானா? அங்கு கன்னடம் பேசக்கூடிய மக்கள் தமிழர்கள் பகுதிக்குள்ள வாக்கு கேட்கும் பொழுது தமிழ்ல அச்சிட்டு தமிழ்ல ஓட்டு கேட்கிறாங்களா? மலையாளிகள் இங்க கேரளாவில் இடுக்கி, பீர்மேடு அந்த பகுதிகளில் இருக்கிற மக்கள் அவங்க எல்லாரும் சேர்ந்து தமிழர்களுக்கு ஓட்டு செலுத்தி வாக்கு செலுத்தி அங்க தமிழக சட்டமன்ற உறுப்பினராக மாற்றி ஒருத்தர் தமிழ்ல பதவி பிரமாணம் செஞ்சார். அதுக்கு எவ்வளவு எதிர்ப்பை அங்க இருக்கிற மலையாளிகள் தெரிவிச்சாங்க. ஆனா நீங்க Tamil மொழி, Tamil இனம் என்று எல்லாத்தையும் பேசி தமிழர்களுக்காக நாங்கள் கட்சி நடத்துறோம், தமிழர்களுக்காக ஆட்சி நடத்துறோம், திராவிடரும் தமிழரும் ஒண்ணுதான் அப்படின்னு பொய் சொல்லி ஏமாத்தி ஹிந்திக்காரன் நோட்டீஸ் போட்டு நீ ஓட்டு கேட்ட. அப்ப நீ போய் தேர்தல் ஆணையத்தில் கேட்க முடியுமா?
நீ பள்ளிக்கூடம் நடத்துற, ஓட்டு கேட்கும் பொழுது ஹிந்திக்காரனோட ஓட்டு வேணுங்கிறதுக்காக தலையில தலப்பாவை கட்டிக்கிட்டு, சேகர் பாபுலாம் அப்படிதான் பண்ணாரு. சென்னையில் சவுகார்பேட்டையில் போய் ஓட்டு கேட்கும்போது தலப்பாகெல்லாம் கட்டிக்கிட்டு ஹிந்திக்காரனுக்கு போய் சலாம் போட்டுட்டு ஜெயின் கோவில் நடத்துறாங்க. ஜெயின் கோவிலுக்குள்ள ஜெயினுடைய அந்த இதுக்குள்ள உங்களால போக முடியுமா? எல்லாமே ஒரே சட்டம் தானே. தமிழ்நாடு வந்து சொர்க்க பூமியாக இருக்குது, இங்கு ஹிந்தியோ இல்லை ஹிந்திக்காரருடைய ஆதிக்கமோ இங்கே இல்லை அப்படின்னு உங்களால சொல்ல முடியுமா? திருப்பூர்ல மொடக்குறிச்சியில காவல்துறையை தாக்குனாங்க, என்ன முடிவு எடுத்துச்சு, என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? கடந்த ரெண்டு மாதத்துக்கு முன்பாக இளைஞர்களை கட்ட கட்டையை கொண்டு தாக்குனாங்க. குடிபோதையில் கடந்த ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி வட மாநிலத்தவர்கள் இந்திக்காரர்கள் அங்கே தாக்குதலில் ஈடுபட்டாங்க தமிழ்நாட்டில். உங்களால் என்ன செய்ய முடிஞ்சது? ஒன்றும் செய்ய முடியல. இப்போ அதே போல் வேலூர் பக்கத்தில் ஒரு கோவில் திருவிழா, அந்த கோவில் திருவிழாவுக்கு முழுக்க முழுக்க ஹிந்தியிலே நோட்டீஸ் அடிச்சு முழுக்க முழுக்க அங்கே இருக்கிற மக்கள் எல்லாம், அதாவது ஹிந்தி பேசக்கூடிய மக்கள் எல்லோரும் சேர்ந்து ஊர்வலமாக சென்றிருக்கான். அது தமிழ்நாடா இல்லது வேற மாநிலமா அப்படிங்கிறது எதை வச்சு நம்மளால கண்டுபிடிக்க முடியுதுன்னா, அதுக்கு பக்கத்தில் ஒரு பில்டிங்ல மேல மகால் அப்படின்னு Tamil எழுத்துக்கள் எழுதியிருக்கு. மகாலே Tamil கிடையாது, மகால்னு தமிழ்ல எழுத்து எழுதியிருக்கு. அதை வச்சு தெரியுது இது தமிழ்நாட்டில் வேலூர்ல தான் நடந்திருக்கு. அப்ப முழுக்க முழுக்க வட மாநிலத்தவருடைய காடாக, வேட்டை காடாக தமிழ்நாட்டை மாத்திட்டு ஹிந்தி பேசுறவர்களை அதிகமாக தமிழ்நாட்டுக்குள்ள உலாவர விட்டுட்டு இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய உழைப்பை, இங்கே இருந்து உழைத்து இந்த பொருளாதாரத்தை மேம்படுத்திய மக்களுடைய அந்த உரிமையை ஒட்டுமொத்தமாக வடமாநிலத்தவனுக்கு தாரை வார்த்துட்டு ஹிந்தியை நாங்கள் ஒழிச்சிருவோம். அதுல திமுக பதாகையில போட்டிருக்காங்க, Tamil வாழ்க ஹிந்தி ஒழிக. சரி, ஹிந்தி ஒழிகன்னு எழுதுனிய, எங்க எழுதி வச்சிருக்கிறாங்கன்னு பார்த்தா திருச்சியில இதே பொன்மலை ரயில்வே ஷெட் இருக்கு, Ponmalai workshop loco shed. அந்த லோகோ ஷெட்டு வாசல்ல திமுக ஒரு பதாகை வச்சிருக்கு. அந்த லோகோ ஷெட்ல கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பது பேர் வந்து அப்ரண்டிஸ் எடுத்ததுல ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ரெண்டு பேர் முழுக்க முழுக்க வட மாநிலத்தவர், எட்டு பேர் தான் தமிழர்களுக்கு அங்கே இடம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு கடந்த காலத்தில் போராட்டங்கள் அங்கே நடந்திருக்குது. அதுல திமுகவும் பங்கேற்றிருந்திருக்குது. எங்கள் தமிழர்களுக்கு வேலை வாய்ப்பு என்ன ஆனது அப்படின்னு கேட்குது. அங்கே ஒரு பதாகை வச்சிருக்கிறாங்க, Tamil வாழ்க ஹிந்தி ஒழிக. நீங்க சரியான ஆண்மகன், நீங்கள் தமிழை வளர்ப்பதற்காக போராடக்கூடியவர்கள், ஹிந்தியை ஒழித்தே தீர்வோம்னு ஒத்த காலில் நிற்கக்கூடிய இந்த திமுக ஹிந்தி ஒழிங்கன்னு ஹிந்தியில் எழுதியிருக்கலாம்ல. அடுத்த நிமிஷம் உள்ள இருக்கிற அந்த ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ரெண்டு பேர் அந்த பதாகையை கிழிச்சு சுக்குநூறா எரிஞ்சிருப்பான். அப்ப எந்த இடத்தில் எப்படி நேக்கா அரசியல் பண்றது, எப்படி இதை வைத்து நாம வாழ்றது, எப்படி இதை வைத்து திமுகவை வளர்க்கிறது, எப்படி வயிறு வளர்க்கிறது, இதை தாண்டி உங்களுக்கு என்ன இருக்கு? வேலூர்ல ஒரு கோவில் திருவிழாவுக்கு எதுக்குங்க ஹிந்தியில நோட்டீஸ் அடிக்கணும்? அதை எப்படி நீங்க அனுமதிக்கிறீங்க? தேர்தல் ஆணையத்துல இதுவும் ஸ்ரீரங்கம் தொகுதியில தமிழ்நாட்டில் தானே இருக்குது. அது ஒன்றும் வட மாநிலத்தில் உத்தரப்பிரதேசத்திலேயோ இல்லை டெல்லியிலேயோ இல்லை, தமிழ்நாட்டில் திருச்சியில ஸ்ரீரங்கம் தொகுதி இருக்கு. அந்த தொகுதியில் இருக்கிற வாக்காளர் பட்டியல் இதுல எப்படி ஹிந்தி வந்துச்சு? அப்ப யார் இதை தவறு செய்தா? இதையெல்லாம் பேச மாட்டாங்க. ஹிந்தி திணிப்புக்கு எதிராக நாங்கள் போர்க்கொடி தூக்க போறோம், நாங்கள் போராட்டத்தை நடத்த போறோம், ஹிந்தியை விரட்டுவோம். அண்ணா சொன்னாரு, அண்ணா கனவு கண்டாரு. ஆந்திராவில் கனவு காண முடியல உங்களால.
கேரளா அமைதியா இருக்குது மும்மொழி கொள்கையில, கர்நாடகா வாய் திறக்கல, தமிழ்நாடு மட்டும். ஏன்னா தமிழர்கள் இங்கு தமிழர்கள் விழிப்போட இருக்கிறாங்க. திராவிட மண் எப்போதும் விழிப்போட இருக்கும், பெரியார் மண் விழிப்போட இருக்கும்னு வையே மண்டை ரெண்டா பொளந்துரும். இங்கு தமிழர்கள் விழிப்போட இருக்கிறாங்க. நாங்கள் இப்பவும் சொல்றோம், எங்க எத்தனை மொழி வேணாலும் கற்போம். எங்களுக்கு தேவைன்னா நாங்கள் குஜராத்துக்கு போகிறோமா குஜராத்தி கற்றுக்க போகிறோம், மகாராஷ்டிரா போகிறோமா மராட்டி கற்றுக்க போகிறோம், ஒரிசா போகிறோமா அங்கே ஒடியா மொழி கற்றுக்க போகிறோம், பீகாருக்கு போகிறோமா அங்கே பீகாரி நாங்கள் கற்றுக்க போகிறோம், போஜ்பூரி கற்றுக்க போகிறோம். எங்களுக்கு தேவைன்னா நாங்கள் கற்றுக்க போகிறோம். ஆனால் என் மாநிலத்துக்குள்ளே வந்து இந்த பள்ளிக்கூடத்தில் இதை நீ படிச்சு தான் ஆகணும். அதில் சில பேர் வந்து ரொம்ப அறிவுபூர்வமாக கேள்வி கேட்குறாங்களாம். இப்போ நீங்கள் வந்து விருப்ப மொழியாக நீங்கள் எந்த மொழியை எடுத்துக்கலாம்னு சொல்கிறீங்க. இப்போ ஒரே பள்ளிக்கூடத்தில் ஒரு முப்பது மாணவர்கள் இருக்காங்க, அதில் இருபத்தஞ்சு மாணவர்கள் Tamil கேட்டுறாங்கன்னு வச்சுக்குவோம். மீதி இருக்கக்கூடிய ஐந்து மாணவர்கள் ஒருத்தர் வந்து மலையாளம் கற்றுக்கணும்னு சொல்கிறாங்க, ஒருத்தவங்க கன்னடம் கற்றுக்கணும்னு சொல்கிறாங்க, ஒருத்தவங்க தெலுங்கு கற்றுக்கணும்னு சொல்கிறாங்க, ஒருத்தவங்க வந்து ஹிந்தி கற்றுக்கணும்னே சொல்கிறாங்க, ஒருத்தவங்க பிரெஞ்சு கற்றுக்கணும்னு சொல்கிறாங்க. இதுக்கெல்லாம் ஆசிரியர்களுக்கு எங்கே போவீங்க? இது நிர்வாக ரீதியான சிக்கல். அதில் சிறப்பு பயிற்சி ஆசிரியர்களை போட்டு சிறப்பு பயிற்சி ஆசிரியர்களுக்கு குறைந்தபட்சம் ஒரு ஆறு மொழி நீங்கள் படிச்சுக்கங்க அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு தகுதியை வளர்த்து அவங்கள படிக்க வச்சு நாங்கள் கற்றுக் கொடுத்துக்குவோம். அதுக்காக நான் இந்திய கட்டாயம் நான் நொட்டியே ஆகணும் அப்படின்னு வந்தேன்னா விளக்கமாத்துல தான் அடி விழுகும். ஏன்னா இது தமிழர் நிலம், எங்கள் மொழிக்குன்னு ஒரு மூ மூத்த வரலாறு இருக்குது, எங்கள் மொழிக்குன்னு ஒரு கலை இருக்குது, பண்பாடு இருக்குது, நாகரிகம் இருக்குது, கலாச்சாரம் இருக்குது. இதை எல்லாத்தையும் சிதைச்சிட்டு மொழியை அழிச்சிடலாம். பாஜகவை சார்ந்த ஒருத்தரே அவர் சொல்லியிருந்தார்ல, ஒரு இனத்தை அழிக்கணும்னா முதல்ல அவங்களுடைய மொழியை அழிச்சிருங்க. அப்படி இன்னைக்கு பிஜேபியும் காங்கிரசும் திமுகவும் அதிமுகவும் தமிழ்நாட்டில் மொழி அழிப்புல மறைமுகமாக ஈடுபட்டிருக்காங்க. பாஜக நேரடியாக மொழி அழிக்குது, ஹிந்தியை கொண்டு வந்து கட்டாயம் திணிக்கணும், கட்டாயம் நாங்கள் செஞ்சே தீருவோம். இன்னொரு பக்கம் திமுக ஹிந்தியை எதிர்க்கிறோங்கிற பேர்ல எங்களுக்கு நிதி தர மாட்டேங்கிறாங்க, எங்களுக்கு பணம் தர மாட்டேங்கிறாங்க. இப்படி புலம்புறதுக்கு எதுக்கு ஐயா முதலமைச்சர்? உங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி ஒரு ஜீவோ போடலாமே, உங்களால் முடிஞ்சா தடுத்து நிறுத்த முடியும். ஆனால் நீங்கள் உட்காந்துக்கிட்டு அவங்க மத்திய அரசு காசு தர மாட்டேங்குது, நவோதயா பள்ளிகளுக்கு வந்து பணம் தர மாட்டேங்கிறாங்க, அதுக்கு பணம் இது இப்போ இந்தி மொழியை கட்டாயமாக்கினாதான், மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டாதான், புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டாதான் எங்களுக்கு பணம் தருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்கள் என்ன பண்ணணும்? அந்த பள்ளிகளுக்கு இங்கு மின்சாரம் கிடையாது, அந்த பள்ளிகளுக்கு இங்கு குடிநீர் வசதி கிடையாது, அந்த பள்ளிகளில் படிக்கின்ற மாணவர்களுக்கு நாங்கள் சலுகை தரோம், நீங்கள் தமிழ்நாடு அரசு நடத்தக்கூடிய பள்ளிக்கூடங்களில் எங்கள் பாடத்திட்டத்தில் நீங்கள் வந்து படிங்க, அப்படி படிச்சீங்கன்னா உங்களுக்கு வேலை வாய்ப்பில் முன்னுரிமை கொடுக்குறோம், அடுத்த கல்வி நீங்கள் வந்து உயர்கல்வி படிக்கும் பொழுது உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னு அங்கே படிக்கிறவர்களை இங்கு நீங்கள் கொண்டு வரணும். ஆனால் இங்கே கொண்டு வர்றதுக்கு இங்கே அரசினுடைய பள்ளிக்கூடங்களோ அரசினுடைய அந்த கல்வித்துறையோ இங்கு சரியாக இருக்கா அப்படின்னா அது கேள்விக்குறி. நீ மத்திய அரசுக்கிட்ட காசு கேட்டு பிச்சை கேட்டு கையேந்தி நிற்கிறதுக்கு மத்திய அரசுக்கு நான் வரி கொடுக்க மாட்டேன், ஜிஎஸ்டி கொடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை ஏன் மாநில முதல்வரால் எடுக்க முடியல?
அப்ப இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும் பொழுது வஞ்சகம், சூழ்ச்சி. இதை வச்சு எப்படியாவது ஆட்சி அதிகாரத்தை நம்ம தக்க வச்சுக்கணும். இதை வச்சு நம்ம எப்படியாவது மக்களை ஏமாத்தி பொழைச்சுக்கணும். நாம வாழ்ந்தா போதும், நம்ம குடும்பம் வாழ்ந்தா போதும். ஹிந்தியை திணிச்சா என்ன, சமஸ்கிருதத்தை திணிச்சா என்ன? நீங்க ஹிந்தி இல்லையா, நீங்க சமஸ்கிருதத்தையே நீங்கள் முதன்மை மொழியாக தமிழ்நாட்டில் கொண்டு வந்தாலும், சமஸ்கிருதத்தையே நீங்கள் பயிற்று மொழியாக தமிழ்நாட்டில் வச்சாலும் பாஜக உங்களுக்கு காசு கொடுக்காது. அது உங்களுக்கும் நல்லா தெரியும். ஏன்னா அவர்கள் காலூன்றதற்கு இந்த நாட்டில் பொருளாதார சிக்கல் இருக்குது, இந்த மாநிலத்தில் பொருளாதார வளர்ச்சி இல்லை, இங்கு வறுமை வந்துடும், இங்கு பஞ்சம் வந்துடும், இங்கு வேலைவாய்ப்பின்மை வந்துடும், இங்கு படிக்கிறதுக்கு கல்வி இல்லாமல் போயிடும் அப்படிங்கிற நிலையை உருவாக்கி அதன் மூலியமா அவன் ஆட்சிக்கு வரணும்னு அவன் நினைக்கிறான். இந்த அடிப்படை அரசியல் கூட தெரியாம தற்குறி மாதிரி உட்காந்துக்கிட்டு புலம்பிக்கிட்டு இவருக்கு பேர் நம்பர் ஒன் முதல்வரா, இவருக்கு சொம்படிக்கிறதுக்கு துணை முதல்வரா, அவங்களுக்கு சொம்படிக்கிறதுக்கு இவ்வளவு அமைச்சர் பெருமக்கள், எதுக்கு இவ்வளவு நாடகம்? ஹிந்தியை இங்கிருந்து தமிழ்நாட்டிலேருந்து அப்புறப்படுத்தணுமா? ஹிந்திக்காரனை அப்புறப்படுத்து, தானா இங்கிருந்து ஹிந்தி வெளியே போயிடும். அதுல மாநிலத்தின் முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின், மொழி என்பது தேன்கூடு போல, அதுல கை வச்சிடாதீங்க. அதை தாங்கய்யா நாங்களும் சொல்றோம். அது தேன்கூடு போல, அதை குளவி கூடுன்னு நீங்க இவ்வளவு நாள் சொன்னீங்க. தாய்மொழி Tamil, இங்கு Tamil பேசக்கூடியவர்கள் தமிழர்கள் அப்படின்னு நாங்கள் சொல்லும் பொழுது, இல்லை இல்லை தாய்மொழி தமிழாக இருக்கும், ஆனால் நாங்கள் திராவிடர்கள். எப்படி தேன்கூட்டை குளவி கூடுன்னு நீங்கள் சொல்லுவீங்க, அது வந்து ஏற்புடையதாக இருக்கும். இன்னைக்கு உங்களுக்கு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா நாடகம் போட்டு தாய்மொழி, தாய்மொழி என்பது தேன்கூட்டின் மீது கை வைப்பதற்கு சமம். அண்ணா கேட்டதை தான் நாங்கள் கேட்குறோம், அவர் கேட்டதை நீங்கள் கேட்குறீங்க, அவர் கேட்டது போல கேட்குறீங்களா? அண்ணா அவர்கள் முன்வைத்த அந்த இருமொழி கொள்கையை நீங்கள் தமிழ்நாடு முழுக்க நீங்கள் செயல்படுத்திட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இதை கேட்கணும், மூணாவது மொழி எங்களுக்கு எதுக்குன்னு. ஆனால் உங்கள் பள்ளிக்கூடத்துலலாம் மூணாவது மொழியை சொல்லி கொடுத்துட்டு எல்லாரும் வண்ட வண்டியாக கேள்வி கேட்குறாங்களே. பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கவன் கேட்குறான், மற்ற அமைப்புகளில் இருக்கிறவன்லாம் கேள்வி கேட்குறான். நீ எல்லா மொழியும் நீ கற்றுக்கலான்னு சொல்லி உன் பள்ளிக்கூடத்தில் நீ ஏன் கற்றுக் கொடுக்குற? அந்த இதை தடுத்து நிறுத்த சன்ஷைன் பள்ளிக்கூடத்தில் இல்லையா? இல்லை நம்ம கதிரானந்த நடத்தக்கூடிய பள்ளிக்கூடங்களில் அவங்க பள்ளிக்கூடங்களில் Tamil இது ஹிந்தி இல்லையா? இல்லை அதே போல் நம்ம ஐயா ஏவாவேலுக்கு சம்பந்தமான பள்ளிக்கூடங்கள்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்க, அங்கே ஹிந்தி மொழி இல்லையா? அப்போ அந்த பள்ளிக்கூடங்களில் தனியார் பள்ளிக்கூடங்களை நீங்கள் நடத்துறீங்க, அந்த பள்ளிக்கூடங்களை அவங்க ஹிந்தி கற்றுக்கலாம், அது தேன்கூட்டு மீது கை வைக்கிறதுக்கு சமமா இல்லையா? அங்கெல்லாம் நீங்கள் எப்படி விடுறீங்க? இப்போதான் வர்றாரு ஐயா மு க ஸ்டாலின். நாம் தமிழர் கட்சியிலேருந்து நிறைய பேர் விலகி போய் அந்த கட்சியில் சேர சேர அவரை கொஞ்சம் கொஞ்சமாக நாம் தமிழராக மாற்றிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல அவரே சொல்லிடுவார், பெரியார்லாம் ஒரு மண்ணுங்க, திராவிடங்கிற சித்தாந்தமே போலி, இங்கு Tamil தேசியம் தான், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பேரையே மாற்றலாம்னு நினைச்சாலும் நினைப்பேன். உயிரோட இருந்தா இன்னொரு பத்தாண்டு காலம் ஐயா ஸ்டாலின் அவர்கள் இருந்தா அது சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இப்பதான் மாறிட்டு இருக்காரு. தாய்மொழியை அழிக்க பார்க்கிறார்கள், சிதைக்க பார்க்கிறார்கள், தாய்மொழி மீது கை வைப்பது தேன்கூட்டின் மீது சைவ கை வைப்பதற்கு சமம் அப்படின்னு இப்பதானே பேச ஆரம்பிக்கிறாரு. தாய்மொழி தமிழுக்காக இன்னும் இந்த மாவீரர்களுக்கு அந்த ஈகியர்களுக்கு வீர வணக்கம்னு இப்பதானே சொல்ல வந்திருக்காரு. அப்படி படிப்படியா வருவீங்க. Tamil தேசிய கொள்கையும் Tamil தேசியம் மட்டும்தான் இங்கு மற்ற மொழிகளை இங்கு வா வந்து அண்ட விடாம நம்முடைய தாய்மொழி தமிழை காத்து நிற்கும். நீங்க எந்த மொழிக்காரர்கள் வந்தாலும் தன் தாய்மொழிக்கு அவங்க ஆளாகத்தான் நிற்பாங்க, தன் தாய்மொழியை பாதுகாக்கணும் தான் நிற்ப நிற்பாங்க. நீங்க இன்னைக்கும் தெலுங்கர்கள் இங்க இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற அவர்களை நம்ம பகையா பார்க்கல.
ஆனால் அவங்க பேசுறதெல்லாம் பாருங்க, நாங்கள் கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் பேர் தெலுங்கர்கள் தமிழ்நாட்டில் வாழ்கிறோம், நாங்கள் நாற்பது சதவீதம் பேர் தமிழ்நாட்டில் இருக்கோம். அப்போ என்ன, அவர்கள் மொழியை பேசக்கூடியவர்கள், அவர்கள் பற்றாளர்கள், அவர்கள் எல்லோரும் ஒன்றா நிற்கிறாங்க. ஆனால் தமிழர்கள் நாம தான் இங்கே சாதி மதம், அது இல்லாமல் இந்த மொழி, இந்த சிக்கல், பாஜக, காங்கிரஸ், திமுக, அதிமுக என்று பல்வேறு கட்சிகளில் இருந்துக்கிட்டு நாம் நம் தாய்மொழியை கைவிட்டுட்டோம். இன்னைக்கு நவீன கலாச்சாரம், நவீன சிந்தனை, நவீன தொழில்நுட்பம், அது வந்து ஆங்கிலத்தில் தான் அந்த தொழில்நுட்பம்லாம் இருக்குது அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு நாம் தாய்மொழி தமிழில் அதை மொழிபெயர்க்காமல் விட்டுட்டு தாய்மொழியை விட்டுட்டு மறந்த சமூகமாக மாறிட்டோம். தாய்மொழி தமிழை எழுத படிக்க தெரியாத ஒரு சமூகமே இங்கே உருவாயிருச்சு. இதுக்கெல்லாம் காரணம் யாரு? எழுபது ஆண்டு காலம் Tamil தமிழர்னு பேசி ஆட்சி அதிகாரத்தில் இருந்த இந்த திமுக அதிமுக கட்சிகள் தான். இவங்க தான் Tamil மொழியை விட்டு கொடுத்துட்டாங்க. Tamil மொழியை அழிக்கிறதுக்கு முழு முதற் காரணம் இவங்க தான். இவங்களுக்கெல்லாம் மூதாதை யாரு? ஐயா பெரியார். பெரியார் வந்து Tamil சனியனை விட்டொழியங்காரு, அதை அப்படியே பின்பற்றினாங்க. அண்ணா வந்து தமிழை வந்து நம்ம காக்கணும்னு பேசினார். ஆனால் அதன் பிறகு வந்த கருணாநிதி வந்து Tamil மொழியை காத்தவர், செம்மொழி அந்தஸ்தை வாங்கி கொடுத்தவர். அவர் நல்லா வாங்கி கொடுத்தார். பெத்த பிள்ளையும் Tamil படிக்க வைக்கல, ஐயா ஸ்டாலினையும் Tamil ஒழுங்காக படிக்க வைக்கல, இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களுக்கும் தமிழை ஒழுங்காக கற்றுக் கொடுக்கல. கற்றுக் கொடுக்காம அவர் நல்லா கதை வசனம் எழுதிட்டு அதை பத்து மணிக்கு மேலே படிக்கிற புத்தகங்களா எழுதிட்டு அவர் போய் சேர்ந்துட்டார். இன்னைக்கு தாய்மொழி Tamil கேள்விக்குறியாக நிற்கிது. தமிழ்நாட்டில் தெருக்கல்ல எங்கேயாவது Tamil மொழியில் பதாகைகள் இருக்கா, இல்லை அங்கே இருக்கிற ப பேர் பலகைகள் இருக்கா அப்படின்னா எல்லாம் கேள்விக்குறி. Tamil மொழி கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதை தடுத்து நிறுத்துவதற்கு மாநில அரசாங்கத்தால் முடியும். அதை செய்வதற்கு ஐயா ஸ்டாலினால் முடியுமா முடியாதா? அந்த வக்காவது இருக்கா இல்லையாங்கிறத திமுக இருக்க உடன்பிறப்புகள் நீங்கள் தான் முடிவு பண்ணணும்.